அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. இன்று அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜெகன் சார் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக முதல்வர் புதுக்கோட்டை கீரனூர்ல ஒரு விழா ஒன்றிற்கு நலத்திட்ட உதவிகள் செய்யறதுக்காக வந்திருந்தார். அதுல ஒரு ஆறு நலத்திட்ட உதவிகள் மக்களுக்கு கொடுத்திருக்காப்புல.
அப்படியா? ஆறு நலத்திட்ட உதவிகளா? அது என்னென்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆமா சார். என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க?
ம்.
புதுக்கோட்டை நகர்ல வந்து டைட்டில் பார்க் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தி கொடுக்கணும்னு அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு.
அப்படியா? ம்.
கந்தர்வகோட்டை ஊராட்சியை வந்து பேரூராட்சியா அறிவிச்சிருக்கிறாரு.
ம். சரி.
பொன்னமராவதி பேரூராட்சியை வந்து நகராட்சியா அறிவிச்சிருக்கிறாரு.
சரி.
ஆலங்குடி பகுதி வடகாடு தொகுதியில வந்து உயர்மட்ட பாலங்களை அமைக்கிறதுக்கு அறிவிச்சிருக்கிறாரு.
சரி.
அறந்தாங்கி தொகுதியில ஒரு பதினைந்து கோடி மதிப்பிலான ஏரி குளங்கள் தூர்வாடுறதுக்கான பணியையும் மேற்கொண்டிருக்கிறாரு.
சரி.
இது எல்லாமே வரவேற்கக்கூடிய ஒரு திட்டங்கள் தானே சார்?
வரவேற்கக்கூடிய திட்டம்தான். தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் புதுக்கோட்டைக்கு வருகை தந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துட்டு புதுக்கோட்டை மக்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்பது போல ஆறு நலத்திட்ட உதவிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை தான் நம்ம நெறியாளர் அவர்களும் சொன்னாங்க. நேருக்கனே அறிவித்த பல்வேறு நலத்திட்டங்கள் கிடப்பில் கிடக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நலத்திட்டங்களை மட்டும் உடனே செஞ்சிருவாங்க அப்படிங்கிறத நான் எப்படி பார்க்க முடியும்?
இல்லை, நீங்க போதிப்படியா சொல்லக்கூடாதுல்ல. கிடப்புல கிடக்கிற திட்டங்கள் அப்படின்னா என்ன திட்டங்கள் சார்? எல்லாமே நடைமுறைப்படுத்திக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அரசும் சரி, அரசு அதிகாரிகளும் நடைமுறைப்படுத்திக்கிட்டு தானே சார் இருக்காங்க.
இப்ப காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம், இது வந்து நெடுநாள் கோரிக்கை. குடிநீர் பிரச்சனைகள் வந்து தீர்க்கும் அளவுக்கு அதை கொண்டு வந்தா நல்லா இருக்கும். ஆனா மிகப்பெரிய அந்த திட்டமே வந்து கிடப்புல கிடக்கு. அது வந்து மந்தமான ஒரு நிலையில தான் அந்த வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு,
நீங்க சொல்ற அந்த காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம் வந்து நடைமுறையில தானே சார் இருக்கு. அதற்கான நிலம் கையகப்படுத்தி அதற்கான வேலைகள் எல்லாமே அரசு அதிகாரிகள் முன்னேற்பாடு செய்து நடத்தி கொண்டு தானே சார் இருக்காங்க. நீங்க நடக்கவே இல்லைன்னு சொல்றது ஒரு குற்றச்சாட்டாவே இருக்கே சார்.
நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து மந்தமான முறையில நடந்துகிட்டு இருக்கு. இப்ப மேம்பாலம் அறிவிச்சாங்க புதுக்கோட்டைக்குள்ள. புதுக்கோட்டை டவுனுக்குள்ள வந்து வாகன நெருக்கடி வந்து கடுமையா இருக்கு, நெரிசல் வந்து அதிகமா இருக்கு.
அந்த திருவப்பூர் ரயில்வே கேட்டுக்கிட்ட
ஆமா, திருவப்பூர் ரயில்வே கேட்டு அறிவிச்சாங்க. அதுல வந்து என்ன வேலை நடக்குது? எந்த ஒரு வேலையுமே இல்லை. கீழே ரயில் போணுச்சு அப்படின்னாக்க மேலே மேம்பாலம் போட்டோம்னாக்க வாகனங்கள் எல்லாம் மேலே போகும் அப்படிங்கிற நீண்ட நாள் நெடிய கோரிக்கை. அது வந்து சட்டமன்ற உறுப்பினர், புதுக்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அவர்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க. மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா வந்து கோரிக்கை வச்சாங்க. மக்களுடைய நெடும் போராட்டமாக இருந்துச்சு.
இல்ல, நீங்க சொல்ற அந்த பிரச்சனையை வந்து அரசு அதிகாரிகள் வந்து நிலம் கையகப்படுத்துதல வந்து நில அளவை டிபார்ட்மெண்ட் மூலியமா அந்த வேலையை பண்ணிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறது அரசுக்கு அவங்க கொடுத்துருக்கிற ஒரு உத்தரவாதம் சார்.
ம்
அப்படின்றது அது உடனே பண்ணிடணும் அப்படிங்கிறது வந்து ஏத்துக்க முடியாத விஷயம் தானே. மக்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த நிலத்தை எடுத்து அதுக்கப்புறம் தானே அந்த பணியை மேற்கொள்ள முடியும்.
இந்த மாதிரி இருக்கும் பொழுது, துரிதம் இல்லாம நடந்துகிட்டு இருக்கும் பொழுது, இப்ப ஆறு திட்டங்களை வந்து தமிழ்நாட்டினுடைய சிஎம் வந்து அறிவிச்சிருக்கிறாரு.
இல்ல, இப்ப டைட்டில் பார்க் புதுக்கோட்டைக்கு வர்றதுங்கிறது ஒரு நல்ல திட்டம் தானே சார். இதை வந்து இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இதன் மூலியமா அதிகரிக்கும்ல சார்.
வரவேற்கக்கூடிய விஷயம்தான், பாராட்டக்கூடிய பாராட்டக்கூடிய
இது ஒரு நல்ல திட்டம் தானே. இதை வந்து நீங்க எப்படி ஒரு ஜாலியான திட்டம் மாதிரில சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல இதை வந்து நான் வரவேற்கிறேன்.
ம்.
ஆனா வந்து பணிகளை வந்து உடனடியாக துவங்கணும், நிதிகளை ஒதுக்கி உடனே வந்து அந்த ரீதியான பணிகளை வந்து உடனடியா கொண்டு வரணுங்கிறத நான் சொல்றேன்.
இல்ல, அதற்கான முயற்சியை வந்து சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அவர்களா இருக்கட்டும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்களா இருக்கட்டும், இரண்டு பேருமே நிறைய குரல் கொடுத்துருக்காங்க. தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களும் இங்க ஆல்ரெடி வந்து அந்த இதை பரிசீலனை பண்ணி கலெக்டர்கிட்ட அந்த இடத்த எங்க பண்ணலாம் அப்படிங்கிற இதெல்லாம் முடிவு பண்ணி அரசுகிட்ட அவங்க நிலத்தை கையகப்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்துருந்தோம். அப்படிங்கிறனால இந்த விஷயம் வந்து அதிகப்படியான பேசும் பொருளா இல்லாம இந்த வேலை துரிதமா நடக்கும் அப்படின்னு தான் சார் இப்போ நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கு.
தேர்தல் நேரம் வந்துகிட்டு இருக்க நேரத்துல இந்த மாதிரி கோரிக்கைகள் எல்லாமே வந்து சட்டப்பேரவையில சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள் எல்லாருமே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நலத்திட்டங்களை வந்து மாண்புமிகு அமைச்சர் வந்து சிஎம் வந்து சட்டப்பேரவையிலே அறிவிச்சிருக்கலாம். மாவட்டம் வாரியாக போய் போய் தான் வந்து இந்த மாதிரி திட்டங்களை வந்து அறிவிக்கணுமா?
இல்ல, இந்த மாதிரி திட்டங்களை சந்திக்கிறதும் மக்களை பார்க்கறதும் ஒரு நேரடியா மக்களை பார்த்து சொல்றதும் ஒரு இது இருக்குல்ல சார்.
அப்ப தேர்தல் நேரத்துல மக்களை வந்து
சட்டசபையில சொல்றதுங்கிறது ஒரு வித்தியாசம் இருக்குல்ல சார். மக்களை நேரடியா சந்திச்சு இந்த திட்டங்களை சந்திச்ச சொன்ன மாதிரியும் இருக்கும், மக்களை பார்த்த மாதிரியும் இருக்குல்ல சார். அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகளா கூட இருக்கலாம்ல. பொன்னமராவதியை வந்து பேரூராட்சி வந்து நகராட்சியா அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து அந்த ஊர் மக்களா இருக்கட்டும், அரசியல் பிரமுகர்களா இருக்கட்டும், அனைத்து கட்சி உறுப்பினர்களுமே அதை வந்து வரவேற்றிருக்காங்க. இது தங்களோட பார்வையில எப்படி சார் இருக்கு?
இது எப்படி இருக்குனாக்க, புதுக்கோட்டை நகராட்சின்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ மாநகராட்சியாக ஆயிருக்கு. அதே மாதிரி தான் அங்கே பேரூராட்சியாக இருக்குது, நகராட்சியாக உருவாகுது. ஆனால் இதனால மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? வரிகள் வந்து அதிகமாக கட்டணும். நீங்கள் வந்து எந்த கடமையும் செய்ய மாட்டீங்க, எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க. ஆனால் வரி மட்டும் நாங்கள் வந்து கூடுதலாக கட்டணும். அடிப்படை வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்க மாட்டீங்க.
இல்ல, நகராட்சியா உயர்ந்துச்சு அப்படின்னா சாலை வசதிகளா இருக்கட்டும், ம்.
தரமான பணிகளை செஞ்சு கொடுங்க, தரமா தரமான சேவையை கொடுங்க. நாங்கள் வந்து எங்களுடைய உழைப்புல நாங்கள் வந்து வரியை செலுத்துறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
இப்ப நகராட்சியா மேம்பாட்டுச்சு அப்படின்னா சாலை வசதிகளா இருக்கட்டும், குடிநீர் வசதிகளா இருக்கட்டும், பாதாள சாக்கடை திட்டங்களா இருக்கட்டும்.
புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ள புதுக்கோட்டை மாநகராட்சி வந்து இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இங்கே யாரையும் வந்து ஏமாற்ற முடியாது.
அதே நிலைமை தான் அங்கே. அது கிராமம் பேரூராட்சியாக இருந்து இப்போ நகராட்சியாக வருது, டெவலப் ஆகும். அதனுடைய வளர்ச்சியை நான் வந்து பெருமைப்படுறேன்.
இதை கொண்டு வந்ததுல வந்து முழு பங்களிப்பு வந்து எஸ் ரகுபதி அமைச்சர், கனிம வளத்துறை அமைச்சரையே தான் சாரும் அப்படின்னு எம் எம் அப்துல்லா அவர்கள் அவரோட அறிக்கையிலேயே அறிவிச்சிருக்காரு. அவரோட சொந்த ஊரும் பொன்னமராவதி தான், இது எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவருடைய உண்மையான கோரிக்கை அதை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கு வந்து பாராட்டு பாராட்டுதலுக்குரியது. குறைகள் இல்லாமல் பணிகளை செய்யணும் அப்படிங்கிறது தான்.
பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் அவர் தொகுதிக்கு உயர்மட்ட பாலங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஒரு முதல்வர் வாயிலே அறிவிக்க வச்சு மக்களுக்கு வந்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கிறாரு. மெய்யநாதன் அவர் அறிவிச்சது வந்து கரெக்டுங்களா?
அது வந்து பாராட்டுதலுக்குரியது. அவர் தொகுதிக்கு உட்பட்ட நலத்திட்ட உதவிகளை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து அந்த பகுதி மக்களுக்கான பெரும்பாலான வளர்ச்சிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உயர்மட்ட பாலங்களை வந்து மற்ற தொகுதிகளுக்கும் அதை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான்.
இல்லை சார், அதற்கான பரிசீலனை நடந்து கொண்டு தான் இருக்குது. அந்தந்த துறையில உள்ளவங்க ரெடி பண்ணி
சின்ன சின்ன பாலங்கள்ங்கிறது ஒரு பெரிய இது கிடையாது. அது வந்து எல்லா தொகுதியிலையுமே ஊராட்சிகளையும் பேரூராட்சிகளையும் நகராட்சிகளையும் மாநகராட்சிகளையும் தேவைப்படக்கூடிய ஒன்று. இதை வந்து எல்லா தொகுதிக்குமே வந்து அறிவிச்சுட்டு போயிருக்கலாம்.
இல்லை, இது பொதுவாக எல்லா தொகுதியிலுமே நடந்துக்கிட்டு தானே சார் இருக்கு. பாலங்கள் வந்து இப்போ குறிப்பிட்ட இந்த நான்கரை ஆண்டு காலத்துல புதுக்கோட்டை தொகுதியில மட்டுமே ஒரு நூத்தி எழுபது பாலங்கள், சிறிய பாலங்களா இருக்கட்டும் கொஞ்சம் பெரிய பாலங்களா இருக்கட்டும் அறிவிச்சு அது எல்லாம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க தானே சார் இந்த திமுக அரசு வந்து
நடைமுறைப்படுத்துறாங்க. இப்போ வந்து அமைச்சர் எம்எல்ஏ அப்படிங்கிறது பார்க்க வேண்டியதில்லை. அவங்கவுங்க தொகுதிகளுக்கு அந்தந்த எம்எல்ஏக்கள் வந்து கோரிக்கைகளை வச்சு அதை கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. அது வந்து பாராட்டுதலுக்குரியது.
இப்ப எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுமே சட்டப்பேரவையில் அவங்களோட கோரிக்கையை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அந்தந்த துறை அமைச்சர்களும் அது பரிசீலனை செய்து தங்களுக்கான நிதியை ஒதுக்கப்படும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. யாருமே இல்லைன்னு சொல்லலை சார்.
புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா அவர்கள் நம்ம மருத்துவக் கல்லூரி சாலை வந்து தஞ்சை சாலை அதை வந்து நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்தப்பட்டு மாற்றி அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் வந்து கோரிக்கை வச்சாங்க. அதற்கான பணிகள் வந்து துவங்கலை, எந்த ஒரு வேலையுமே நடக்கலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த திட்டங்களை மட்டும் நாங்கள் வந்து எப்படி பார்க்க முடியும்?
இல்லை சார், அதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணி இடம் கையகப்படுத்தலும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ நிறைய சமூக ஆர்வலர்களை வச்சு எந்தெந்த மரத்துகளை எடுக்கணும், ஏன்னா அது பசுமை நலத்திட்ட இதுகளாக இருக்குது, அந்த மரங்களை எடுக்கணும். கடைகள் கொஞ்சம் உள்ள ரோடு ஓரத்தில் இருக்குது, அந்த கடைகளை கொஞ்சம் எடுக்க வைக்கணும். நம்ம எடுத்தோன்னே எதையுமே எடுச்சிட முடியாதுல்ல சார், எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தி தானே அந்த ரோடை வந்து கொண்டாட முடியும். அதற்கான முனைப்போட சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அவர்கள் அந்த செயலை நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாருன்னு கட்சி வட்டாரங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. கந்தர்வகோட்டை தொகுதியில வந்து கந்தர்வகோட்டை ஊராட்சியை பேரூராட்சியா அறிவிச்சிருக்காங்க. இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறோம் சின்னத்துறை எம்எல்ஏ அவர்களால முன்னெடுப்பால வந்த இந்த ஒரு திட்டமா இல்லை எப்படிங்க சார்?
கந்தர்வகோட்டையை பொறுத்த வரையும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனை வந்து என்னன்னாக்கா, விசானத்தூர் மருத்துவ கழிவு ஆலைக்கு எதிரான போராட்டங்கள் வந்து கடுமையாக போய்கிட்டு இருக்கு. இது வந்து அனைத்து கட்சியினரும் வந்து இன்றளவும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து எதிர்த்து அந்த இடத்துல வந்து ஆலைகள் வரக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் அவர்களை பார்த்து கோரிக்கை மனுவை வந்து தொகுதியினுடைய எம்எல்ஏ தோழர் சின்னதுரை அவர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பகுதியினுடைய வளர்ச்சி சம்பந்தமா சட்டப்பேரவையில் வந்து நிறையா கோரிக்கைகளை வந்து அவர் வந்து வச்சிருக்கிறாரு. அது சம்பந்தமா இப்போ ஊராட்சியை வந்து பேரூராட்சி ஆக்கணும் அப்படின்ட்டு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்து பாராட்டுதல்.
இந்த திட்டங்கள் வந்து தேர்தல்னால இப்ப திடீர்னு அறிவிச்ச திட்டங்களா இல்ல ஏற்கனவே இது வந்து ஏற்பாடுகள் செய்து மக்களுக்கு தேவையான திட்டங்களா அறிவிச்சிருக்காங்களா சார்?
ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் இது போன்ற பல்வேறு திட்டங்களை அறிவிப்பது ஒன்றும் புதுசு கிடையாது. இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்களா செய்கிறாங்களா அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் சட்டப்பேரவையில் வந்து கோரிக்கையை வைக்கிறதும், சட்டப்பேரவையில் வந்து மாண்புமிகு அமைச்சர்கள் வந்து அதற்கு விளக்கம் சொல்வதும், முதலமைச்சர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து அமலுக்கு கொண்டு வருவோம், நடத்தி கொடுப்போம், சில திட்டங்களை வந்து கிடப்பில் போடுறதும், இதெல்லாம் வந்து நடைமுறையாக ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ புதுக்கோட்டைக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நிறைவேறினால் புதுக்கோட்டை வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதையில இருக்கும். இளைஞர்களுக்கு பெரும்பான்மையான வேலைகள் கிடைக்கும், வறுமைகள் ஒழியும், இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கப்படுது.
இந்த ஆறு திட்டங்கள் இல்லாம இன்னும் வேற என்ன திட்டங்கள்லாம் அறிவிச்சிருந்தா கொஞ்சம் மக்கள் வந்து சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த ஆறு திட்டங்களுமே வரவேற்கக்கூடிய திட்டங்கள் தான். கூடுதலாக வந்து புதுக்கோட்டையிலிருந்து நம்ம திருச்சி வழியாக தான் நம்ம வந்து மற்ற மாவட்டங்களுக்கு நம்ம வந்து போகக்கூடிய சூழ்நிலையில ரயில் பயணத்தை பொறுத்தவரையும் இருக்கிறோம். புதுக்கோட்டை ரயில்வே நிலையத்திலிருந்து டைரக்டாக கந்தர்வக்கோட்டை வழியாக தஞ்சாவூர் போகிற மாதிரி ஒரு ரயில் சேவையை வந்து மத்திய அரசிடம் வந்து மாநில அரசு வந்து ஒரு கோரிக்கை வச்சுருந்தாக்க புதுக்கோட்டை மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும்,
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மக்களுக்கு வந்து நகர்ப்புறங்களில் மற்ற பகுதிகளில் வந்து குடிமனை பட்டாவே வந்து இல்லாமல் நிறையா குடியிருப்பு வாசிகள் வந்து வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தாலுகா வாரியாக அதிகப்படியான போராட்டங்கள் வந்து கட்சி வாரியாக நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து அரசு வந்து கவனம் எடுத்து அவங்களுக்கு எல்லாருக்கும் குடிமனை பட்டா வந்து வழங்க வேண்டும். அப்படி வழங்கினாக்க அது சம்பந்தமா அறிவிப்பு கொடுத்திருந்தாக்க மக்கள் வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. புதுக்கோட்டையில வந்து மருத்துவக் கல்லூரி இருக்கு, பல் மருத்துவக் கல்லூரி இருக்கு. கூடுதலா வந்து கால்நடைகளுக்குன்னு ஒரு மருத்துவக் கல்லூரி வந்து வச்சிருந்தாக்க, அந்த அறிவிப்பு சம்பந்தமா முதலமைச்சர் வந்து சொல்லியிருந்தாக்க புதுக்கோட்டை மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம புதுக்கோட்டையை பொறுத்தவரையும் மிகப்பெரிய சுற்றுலா தலங்கள் வந்து நிறைய இருக்கு. தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனங்கள் மூலமாக பல்வேறு தொல்பொருள் ஆராய்ச்சிகள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் சுற்று வட்டாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் பக்கத்துல உள்ள பொற்பனக்கோட்டை பகுதியில கூட அகழ்வு ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல இரண்டாவது மியூசிய தலமாக மியூசியம் வந்து புதுக்கோட்டையில வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தும் அளவிற்கு ஆஹ் கண்காட்சி அளவு நடத்துற அளவுக்கு நிதியை ஒதுக்கி கொஞ்சம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் அவங்க சொல்லியிருந்தா, முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம்.
நிதி ஒதுக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. இன்று நம்முடன் கலந்து கொண்ட வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ஜெகன் சார் நிறைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாரு. ஸ்டாலின் அவர்கள் நேற்று வந்து போன நலத்திட்ட உதவிகள் விஷயமா இதன் மூலமா தமிழக முதல்வருக்கும் கோரிக்கையும் வச்சிருக்காரு. ஒரு மூணு நாலு திட்டங்களை அறிவிச்சிருந்தால் புதுக்கோட்டை மக்கள் வந்து இன்னமும் கொஞ்சம் சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு. இதை தமிழக முதல்வர் அவர்களும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கருத்தில் கொண்டு வரப்போகிற காலங்களில் இந்த திட்டங்களை பரிசீலித்து புதுக்கோட்டை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.